Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேயின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் நம்ம இதை போல இருக்கிறோம், ஒருவேளை அவங்களும் அதே போல தான் இருப்பாங்களோ அப்படின்ற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் நித்தி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொண்டதன் பின்னணி, அவர் தமிழ்நாட்டுக்காகவும் தமிழ்நாட்டு மக்களின் நலனுக்காக எல்லாம் போகலைங்க, அவர் குடும்ப சுயநலத்துக்காக தான் போனார்னு சொல்லி வழக்கம் போல பாருங்க, தமிழ்நாட்டில் எதிர்கட்சியிலிருந்து நேற்று ஆரம்பித்த கட்சி வரைக்கும் ஊர்ல ஆரம்பிச்சாங்க, குடும்ப சுயநலத்திற்காக தமிழ்நாட்டு மானத்தை ஒன்றிய அரசிடம் அடகு வைத்து விட்டார் என்று. இது குறித்து நேற்றைய தினம் நம்ம ஒரு விரிவான காணொலியை பதிவு பண்ணியிருந்தோம். யார் யார் மானத்தை அடமானம் வைத்து விட்டு வந்திருக்கிறார்கள் என்கின்ற விவரங்களோடு நண்பர்கள் யாராவது அந்த காணொலியை பார்க்கலன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல அந்த வீடியோட லிங்க் கொடுக்குறோம், பாருங்க. சரி, எதற்காக இதை போன்ற விமர்சனம் வருகின்றது? மோடி அவர்களை தனியாக சந்தித்ததன் பின்னணியில் கெஞ்சல் இருக்கிறது. அதாவது பாருங்க, எப்படியாவது இடி ரெய்டிலிருந்து எங்களை காப்பாத்துங்கன்னு கெஞ்சறாங்கன்ற ஒரு விமர்சனம் எதற்காக வருகின்றது? அதான் சொல்லியிருந்தோம் இல்லைங்களா, அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேயின்னு நினைக்கிற அந்த எக்ஸ்பீரியன்ஸ். திமுகவை முதல்வர் ஸ்டாலின் அவர்களையும் விமர்சனம் செய்வதாக நினைத்துக் கொண்டு அவங்கள காலவாரதான் நினைச்சு கடைசியில பாருங்க கூடவே இருந்து கொண்டு பிஸ்கெட் ஜேபி கட்சியோடு கூட்டணி வைத்துக் கொண்டே மோடி அவர்கள் இதை போல இருக்கிற எல்லா துறைகளையும் அனுப்பி ஊர்ல இருக்கிறவங்க எல்லாரையும் மிரட்டி தான் அடிபணிய வைக்கிறாரு அப்படின்ற ஒரு உண்மையை கூட்டணியில் இருந்து கொண்டே தான் பாருங்க ஆளுமை எடப்பாடி காட்டி கொடுத்தாரு. சொந்த அனுபவம், ஓன் எக்ஸ்பீரியன்ஸ், அதனால பேசுறாரு. என்ன மிரட்டி தான் கூட்டணி வச்சுக்க சொன்னாங்க, மிரட்டலுக்கு அடிபணிந்து தான் நான் கூட்டணியில இருக்கிறேன், அதனால பாருங்க அதே மாதிரி தான் எல்லாரையும் மிரட்டி இருப்பாங்களோ, அந்த மிரட்டலுக்கு அடிபணிஞ்சுன்னு இருப்பாங்களோ அப்படின்ற ஒரு ஓன் எக்ஸ்பீரியன்ஸ்ல பேசுறாங்க இல்லைங்களா. இந்த ஓன் எக்ஸ்பீரியன்ஸ்க்கு பின்னணியில் ஒரு வரலாறு இருக்கு. அந்த வரலாறுக்கு பின்னணியில் ஒரு மிஷின் இருக்கு. என்ன மிஷின்ங்க? வாஷிங் மிஷின். நம்ம நினைக்கிற மாதிரி துணியை வெளுக்கிற வாஷிங் மிஷின் கிடையாது, ஆளையே போட்டு வெளுக்கிற வாஷிங் மிஷின். வரிசையா ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா எல்லாரையும் செலக்ட் பண்ணி ஊழல் கரை படிந்து அழுக்கா ஊருக்குள்ள நடமாடி நிற்கிற அவங்க எல்லாரையும் பாருங்க, அந்த வாஷிங் மிஷின்ல போட்டு அமுக்கி வெண்மையாக்குற வேலை தான் பாருங்க அந்த வாஷிங் மிஷினோட வேலை. இந்த நடமாடும் வாஷிங் மிஷினை குறித்து ஏற்கனவே நம்ம ஒரு காணொலி பதிவு பண்ணியிருந்தோம் விழா வரியாக. அந்த விழாவரியான காணொலியை புதிய நண்பர்கள் பார்த்திருக்க வாய்ப்பு இருக்காது. அதனால பாருங்க, நண்பர்களின் பார்வைக்காக இந்த பிளாக்மெயில் பண்றாங்கன்னு சொல்றாங்க இல்லைங்களா, அந்த பிளாக்மெயில் பின்னணியில் என்ன மாதிரி வாஷிங் மிஷின் வரலாறு இருக்குன்றத நண்பர்கள் பார்வைக்கு மீண்டும் கொண்டு வருகிறோம். வந்து விடுற அந்த வாஷிங் மிஷின் வரலாறோடு சேர்த்து தற்குறிமலையோட வரலாறும் ஐஐஎம் லக்னோல படிச்ச அந்த எம்பிஏ வரலாறும் சேர்ந்து விழப்போகுது, அதையும் சேர்த்தே பார்த்துருவோம். Power of ideology, power of schemes, power of subsidy, power of election, power of vote, power of peoples, power of ruling, power of N D A, power of money, power of W P N. What is this W P N? Which means Which means இந்த காணொலியில பார்க்க போறோம் டபிள்யூபிஎன் என்னன்னு. பவர் ஆஃப் ஆல் சம்பந்தப்பட்ட இந்த பவர் ஆஃப் வீடியோவுக்கு பவர் வரணும்னு சொன்னா நண்பர்கள் நீங்க தான் பாருங்க, அதை பவர் ஆக்கணும். புரியலீங்களா? புரியுற மாதிரியே சொல்றோம். That is power of subscribe, that is power of bell button, that is power of அமுக்குங்க bell button, that is power of notification, that is power of video. அடுத்த கட்டத்துக்கு போகும். அடுத்த கட்டத்துக்கு நீங்க போகணும்னு சொன்னா that is power of friends. நண்பர்கள் எல்லாரும் இந்த காணொலியை பார்ப்பதற்கு முன்பாக யார் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ பவர் ஆஃப் சப்ஸ்கிரைப் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்லேயே பாருங்க. நம்ம சொல்லியிருந்தோம் இல்லைங்களா, ஒட்டுமொத்தமான பவர் எல்லாத்துக்குமே பவர் கொடுக்கிற ஒரு பவர் எதுன்னு சொன்னா டபிள்யூபிஎன் அப்படின்ற ஒரு power. What is this W P N அப்படின்னு நீங்க கேட்கலாம். கடந்த பத்தாண்டு காலத்துல நாங்க செய்யாத ஒட்டுமொத்த சாதனையை பாருங்க, இந்த டபிள்யூபிஎன் அப்படின்ற ஒரு பவர் செய்யுது. அந்த டபிள்யூபிஎன் என்ன, அந்த டபிள்யூபிஎன் என்ன மாதிரி பவர் வேலை பார்க்குது அப்படின்னு சொல்வதற்கு முன்பாக பாருங்க, ஸ்டாலின் அவர்களுக்கு ஓட்டு கேட்க போகும்போது வேட்டியை மடிச்சு கட்டுன்னு பாட்டில குவார்டர் பாட்டில சொருகிட்டு தைரியமா ஓட்டு கேட்க போறாங்க. ஆனா பாருங்க, நம்ம மோடி அவர்களுக்கு ஓட்டு கேட்பதற்கு எதுக்காக தலை குனிஞ்சுன்னு போய் ஓட்டு கேட்கணும்னு நெஞ்சை நிமித்தி, எப்படிங்க நெஞ்சை நிமித்தி, நெஞ்சை நிமித்தி, நெஞ்சை நிமித்தி தைரியமா போய் ஓட்டு கேளுங்க.
ஸ்டாலினுக்கு ஓட்டு கேட்கறதுக்கு வேட்டியை மடிச்சு கட்டிக்கிட்டு குவார்டர் பாட்டில சொருவிட்டு போறான். மோடிஜியை ஓட்டு கேட்கறதுக்கு நாம எதுக்குங்க தலையை கீழே போட்டுட்டு போனோம்? எதுக்குங்க தலையை கீழே போட்டு போனோம்? நெஞ்ச நிமிர்த்தி கேட்கணும் ஓட்டை. நெஞ்ச நிமிர்த்தி, எப்படி நெஞ்ச நிமிர்த்தி கேட்கணும்.
நெஞ்சை நிமித்தி போய் ஓட்டு கேளுங்க. அதை விட்டுட்டு தலை குனிஞ்சு போய் எதுக்குன்னு நம்ம மோடிக்கு ஓட்டு கேட்கறதுக்கு போகணும்? நம்ம கிட்ட தான் இருக்கவே இருக்கு பவர் ஆஃப் டபிள்யூபிஎன். என்னங்க சதுரங்க வேட்டை திரைப்படத்தில் வருகின்ற ஆர்பி ஆர்பி ரைஸ் புல்லிங்க மாதிரி நீங்களும் ஒரு கோடு பேடை வச்சிருக்கீங்களா டபிள்யூபிஎன் அப்படின்ட்டு? டபிள்யூபிஎன்றது கோடு பேடு கிடையாதுங்க, பவர். அந்த பவர் என்னென்னலாம் வேலை செய்யும், எப்படிலாம் வேலை செஞ்சுட்டு இருக்கு அப்படின்னு ஒரு விஷயத்தை பார்ப்பதற்கு முன்பாக ஐஐஎம் ஸ்டூடெண்ட்ஸை பத்தி நம்ம பார்த்துருவோம்.
ஆமாண்ணே, எம்பிஏ ஃபினான்ஸ் எம்பிஏ ஃபினான்ஸ் படிச்சிருக்கேன். ஐஐஎம் லக்னோல படிச்சிருக்கேன். பத்து லட்சம் பேர் எழுதின கேட்டு தேர்வுல ninety nine point four percentage வாங்கி பாஸ் ஆயிருக்கேன்.
I I M Lucknow M B A finance student கிட்டத்தட்ட பத்து லட்சம் பேர் கேட் எக்ஸாம்ல பத்து லட்சம் பேர் பார்ட்டிசிபேட் பண்ண அந்த எக்ஸாம்ல பாருங்க, ninety nine point four percentage மார்க்ல win பண்ண எம்பிஏ பினான்ஸ் ஸ்டூடெண்ட் அவரு.
ஐஐஎம் லக்னோல எம்பிஏ ஃபினான்ஸ் படிச்சிருக்கேன்.
எதுக்காக அவர் படிச்ச அந்த எஸ்டிடி ஜாகிரபி ஹிஸ்டரி பத்தி வரலாறு சொன்னாருன்னு சொன்னா,
ஒரு ஸ்டேட்மெண்ட் படிக்க தெரியும், பட்ஜெட்ரி டாக்குமெண்ட்டை படிக்க தெரியும், பிஸ்கல் டெபிசிட்னா என்னன்னு தெரியும், இந்த மாநிலம் எதை நோக்கி செல்கிறதுன்னு எனக்கு தெரியும், இந்த மாநிலம் எதை நோக்கி செல்கிறதுன்னு எனக்கு தெரியும்.
இப்ப இந்த காணொலிக்குள்ள வரப்போற எல்லா பவரை விட இவரோட அந்த படிப்பு பவர் ரொம்ப பெரிய பவரா இருக்கும் போதுங்க.
ஐஐஎம் லக்னோல எம்பிஏ ஃபினான்ஸ் படிச்சிருக்கேன்.
எம்பிஏ பினான்ஸ் ஸ்டூடெண்ட் பத்து லட்சம் மாணவர்கள் கலந்து கொண்ட அந்த கேட் எக்ஸாம்ல ninety nine point four percentage mark வாங்கி பாஸ் ஆனவர் இல்லைங்களா? இப்போ வாட்ச் பில்லுன்னு ஒன்று கொடுத்தாரு. அதாவது வானத்துல பறக்கிற அந்த ரஃபேல் விமானத்துக்குள்ள இருக்கிற மொத்த ஸ்பேர் பார்ட்ஸையும் உள்ள அடக்கி ரஃபேல் வாட்ச் ஒன்று தயாரிச்சாங்க. அப்படி தயாரிச்ச அந்த ரஃபேல் வாட்ச் எங்கிருந்து பா வந்ததுன்னு கேட்டாங்க. அதுக்கு தான் பாத்தீங்கன்னா பில்லு கொடுக்குறேன்னாரு. தேடி பார்த்தாரு, எங்கேயுமே கிடைக்கல. அப்படி இப்படின்னு சொன்னதை நிறைவேற்றணும் இல்லைங்களா? கையால அடிச்சம் திருத்தம் பண்ணி எழுதுன அந்த பில்லை இதுதான்ப்பா என் ரஃபேல் வாட்சோட பில்லுன்னு சொல்லி சப்மிட் பண்ணாரு. I I M Lucknow ninety nine point four percentage mark வாங்கி பாஸ் ஆன ஒரு எம்பிஏ பினான்ஸ் ஸ்டூடெண்ட்டுக்கு பாருங்க, ஒரே வாட்சுக்கு ரெண்டு பில்லுல ரெண்டு சீரியல் நம்பர் இருக்குன்றதை கண்டுபிடிக்க முடியல அவரால. கை கிட்ட இருக்கிற கண்ணுக்கு முன்னாடி பிரஸ்ல சப்மிட் பண்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் பார்த்தாலே ரெண்டு சீரியல் நம்பர் மாறி மாறி இருக்குது தெரிஞ்சிருக்கும். ஆனா பாருங்க, அதையே கண்டுபிடிக்க முடியல. இருந்தாலும் பாருங்க,
ஐஐஎம் லக்னோல எம்பிஏ பினான்ஸ் படிச்சிருக்கேன்.
சமீபத்தில் நம்ம தமிழ்நாட்டில் நடந்து முடிந்த global investors meet two thousand twenty four இருக்கு இல்லைங்களா? அந்த குளோபல் இன்வெஸ்டர்ஸ் மீட்ல பாருங்க, ஓவராலா முதலீடு வந்திருப்பது ஆறு லட்சத்தி அறுபதாயிரம் கோடி. ஆனால் ஐஐஎம் லக்னோ எம்பிஏ பினான்ஸ் ஸ்டூடெண்டோட கணக்கு எப்படி?
ஆறுல ஆறு கோடியே அறுபது லட்சம் ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் அட்ராக்ட் பண்ணிருக்கிறாங்க.
மர்க்கா சொல்லு.
ஆறு கோடியே அறுபது லட்சம்.
ஆறு கோடியே, வெறும் ஆறு கோடியே அறுபது லட்சம் பாருங்க. இந்த குளோபல் இன்வெஸ்டர்ஸ் மீட்ல வந்து முதலீடாக தமிழ்நாடு அரசு ஈர்த்திருக்கிறது ஆறு கோடியே அறுபது லட்சம்.
ஐஐஎம் லக்னோல எம்பிஏ பினான்ஸ் படிச்சிருக்கேன்.
இருங்க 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 இருங்க, மொத்த பாராட்டியும் ஒரே பிரேம்ல கொட்டினா எப்படிங்க? கொஞ்சம் விட்டு வைங்க, அடுத்த பிரேம்னு ஒண்ணு இருக்குது இல்லைங்களா? டெரருக்கும் வயலன்ஸ்க்கும் டிஃபரெண்ட் இருக்குது.
டெரருக்கும் வயலன்ஸுக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு. இது ஆங்கிலத்துல சொன்னா this is an act of terror. தமிழ்ல சொல்லணும்னா இது ஒரு terrorist incident.
Act of terror என்பது ஆங்கிலம், டெரரிஸ்ட் இன்சிடென்ட் என்பது தமிழ்.
இது ஆங்கிலத்துல சொன்னா this is an act of terror. தமிழ்ல சொல்லணும்னா இது ஒரு டெரரிஸ்ட் இன்சிடென்ட்.
இந்த வித்தியாசம் கூட தெரியாத அவர்லாம் ஒரு எம்பிஏ பினான்ஸ் ஸ்டூடெண்டா நீங்க கேட்க போறீங்களா? கேட்க கூடாது. அதுக்கு பேர் தான் பாருங்க ninety nine point four percentage.
I I M லக்னோல MBA finance படிச்சிருக்கேன்.
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற. எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போயிருவேன். அப்புறம் பெத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க. போயிரு.
அதுக்கு அடுத்து டபிள்யூபிஎன்னோட லிஸ்ட்ல இருக்கிறது பாருங்க, இவங்க தான்.
திராவிட முன்னேற்ற கழகத்தோட கவுன்சிலர் எம்எல்ஏ இருந்தா அவர் ஒரு வீட்டுல இருக்க மாட்டார். திராவிட முன்னேற்ற கழகத்துக்குன்னு ஒரு பண்பாடு வச்சிருக்காங்க. அவங்க காலையில ஒரு வீட்டுல இருப்பாங்க, சாயந்தரம் ஒரு வீட்டுல இருப்பாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஜீ அது.
திமுக இருக்கிற ஏ டு இசட் கவுன்சிலர்ல ஸ்டார்ட் பண்ணி மினிஸ்டர் வரைக்கும் ஒட்டு மொத்தமா ஒவ்வொருத்தருக்கு எத்தனை வீடு இருக்கும் அப்படின்னு ஒரு பட்டியலை தொகுதி வாரியா இல்ல, தெரு வாரியா இல்ல, வீடு வாரியா எடுத்து வச்சிருக்காங்க. சோ இப்படி வீடு வாரியாக பாருங்க, திமுக இருக்கிறவங்களுக்கு எத்தனை வீடுன்னு கணக்கு வச்சிருக்கிற இவங்களால பாருங்க, இந்த பாரத் ஆயுஷ்மான் காப்பீடு கார்டு இருக்கு இல்லைங்களா? ஒரு ஆதார் எண்ணுடன் ஒரு மொபைல் நம்பர் தான் லிங்க் பண்ண முடியும். ஒரு ஆதார் எண்ணுக்கு ஒரு பேன் கார்டு தான் லிங்க் பண்ண முடியும், ரெண்டாவது பேன் கார்டை லிங்க் பண்ண முடியாது. சோ எல்லாத்துக்கும் ஒரே நாடு ஒரே ஒண்ணு அப்படின்னு சொல்ற அந்த ஒண்ணுக்குள்ள பாருங்க எத்தனை கார்டை ரிஜிஸ்டர் பண்ணிக்காங்க தெரியுங்களா? ஒன்றிய அரசோட மிக முக்கியமான ஏழு திட்டங்களின் மூலம் கிட்டத்தட்ட பாருங்க சுமார் ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் அளவில் ஊழல் ஏழே ஏழு திட்டங்களின் மூலமாக ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு உண்டான முறைகேடு நடந்திருக்கு அப்படின்ற ஒரு ரிப்போர்ட்டை சமீபத்தில் சிஏஜி கொடுத்திருந்தாங்க. அப்படி வரிசைப்படுத்தப்பட்ட அந்த ஏழு திட்டங்கள்ல ஒரு திட்டம் தான் பாருங்க, இந்த ஆயுஷ்மான் பாரத் காப்பீடு திட்டமானது. ஏழு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி இருபது கார்டு ஒரே ஒரு சிங்கிள் மொபைல் நம்பர்ல double nine triple nine triple nine double nine அப்படின்ற ஒரு சிங்கிள் மொபைல் நம்பர்ல பாருங்க ஏழு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி இருபது பாரத் ஆயுஷ்மான் காப்பீடு திட்ட கார்டுல ரிஜிஸ்டர் ஆயிருக்குன்றத ஒரு சிஏஜி புடிக்கிறாங்க. Must need Aadhaar card for all அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆதார் கார்டுல பாருங்க தமிழ்நாட்டுல மட்டும் நாலாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஓரு கார்டை பாருங்க ஏழு மொபைல் நம்பர்ல மட்டும் பதிவு பண்ணிருக்காங்க. இப்ப ஏன் நம்ம இதை பத்தி பேசணும்னு சொன்னா அதுக்கு முக்கிய காரணம் டபிள்யூ பி என் பின்னாடி வருது. பிரதமரோட ஐந்து லட்சம் ரூபாய் காப்பீடு திட்ட கார்டை தமிழ்நாட்டுல யாராவது எடுத்து போய் கொடுத்தாங்கன்னா செல்லாது செல்லாது செல்லாது, நீங்க போயிட்டு தமிழ்நாடு முதலமைச்சர் காப்பீடு திட்ட கார்டை கொண்டு வாங்கன்னு சொல்லி திருப்பி அனுப்புறாங்க.
அதை எடுத்துட்டு மருத்துவமனைகளுக்கு போனா இது செல்லாது, இங்க நாங்க வந்து இதுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்க மாட்டோம், நீங்க முதலமைச்சரோட காப்பீடு கொண்டு வாங்கன்னு சொல்றாங்க. ஆனா இதுக்கு முன்னாடி இந்த மருத்துவமனைகள் கடந்த ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி மூணு வருஷத்துக்கு முன்னாடி இதே மருத்துவ காப்பீடு கொடுத்துட்டு இருந்த மருத்துவமனைகள்.
முன்னாடி எல்லாம் வாங்கியிருந்தவங்க இப்ப ஏன் வாங்க மறுக்கிறாங்க அப்படின்னு ஒரு கோபம் இவங்களுக்கு ஏன் வருதுன்னா, இந்த ஆயுஷ்மான் காப்பீடு திட்ட கார்டெல்லாம் பாத்தீங்கன்னா ஹெட் இவங்க தான் தமிழ்நாட்டுல, இவங்க தான் முன்னின்று எல்லாருக்கும் கார்டை வாங்கி கொடுக்குறாங்க.
இப்ப நானே என்னோட தொகுதியில அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு மருத்துவ காப்பீடு டெய்லி எங்களோட நடமாடும் சாவை வாகனத்துல நாங்க எல்லா மக்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
இப்ப கார்டை முன்னாடி இருந்து வாங்கி கொடுக்குறாங்க, தப்பு கிடையாது. ஆனா திமுக இருக்கிறவங்களுக்கு எத்தனை எத்தனை வீடு இருக்கு அப்படின்ற ஒரு எண்ணிக்கையோட டேட்டா கூட ஃபிங்கர் டிப்ஸ்ல வச்சிருக்கிற இவங்களால பாருங்க தமிழ்நாட்டுல மட்டுமே இவங்க சொல்ற இந்த பாரத் ஆயுஷ்மான் காப்பீடு திட்ட கார்டு நாலாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தோரு கார்டு வெறும் ஏழு மொபைல் நம்பர் மூலமாக ரிஜிஸ்டர் பண்ணிருக்கு அப்படின்னு ஒரு எண்ணிக்கையை இவங்களால ஐடென்டிஃபை பண்ண முடியலங்க. சோ இந்த மருத்துவ காப்பீடு என்பது மருத்துவத்திற்காக, உயிரை பாதுகாத்துக் கொள்வதற்காக, உயிரை காப்பதற்காக. அப்படி உயிரை காக்கக்கூடிய அந்த மருத்துவ காப்பீடு கார்டுக்குள்ளவே பாருங்க எம்மாம் பெரிய ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு ஒரு விஷயத்தை நாங்க சொல்ல சிஏஜி பிடிச்சாங்க. அதான் தான் பாருங்க இதை போல ஒரு மருத்துவ காப்பீடு ஒன்றிய அரசு மூலமாக வழங்கப்படுகின்ற மருத்துவ காப்பீடை கொண்டு வந்தா எது ஒரிஜினல் எது டூப்ளிகேட் யாராலையுமே ஐடென்டிஃபை பண்ண முடியல. சிங்கிள் மொபைல் நம்பர்ல பாருங்க ஏழு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி இருபது கார்டு ரிஜிஸ்டர் ஆயிருக்கு. தமிழ்நாட்டிலே ஏழு மொபைல் நம்பர்ல நாலாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தோரு கார்டு ரிஜிஸ்டர் பண்ணி கொடுத்துருக்காங்க. சோ எது ஒரிஜினல் எது டூப்ளிகேட் ஐடென்டிஃபை பண்ணோம் இல்லைங்களா? அதனால தான் பாருங்க தமிழ்நாடு முதலமைச்சர் கொடுத்த காப்பீடு திட்ட கார்டை கொண்டு வாங்கன்னு சொல்லி
இங்க நாங்க வந்து இதுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்க மாட்டோம், நீங்க முதலமைச்சரோட காப்பீடு கொண்டு வாங்கன்னு சொல்றாங்க.
அதுக்கு தான் சொல்றது, அடுத்தவங்க கட்சிக்குள்ள இருக்கிறவங்களுக்கு எத்தனை வீடு அப்படின்னு ஒரு வேலை வெட்டி இல்லாத வேலையெல்லாம் பார்ப்பதை காட்டிலும் நம்ம தலைமையில வழங்கி கொண்டிருக்கும் இதை போல மருத்துவ கார்டு திட்டத்துல என்னென்ன பிரச்சனை நடந்துட்டு இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை தோண்டி துருவி அலசி ஆராய்ந்து சுத்தம் பண்ணணும். நாங்க முறைகேடு ஊழல் தவறு நடந்த விஷயத்தை நாங்க சுத்தம் பண்ண மாட்டோம். அதற்கு பதிலாக நாங்க வேற ஒரு விஷயத்தின் வழியாக எல்லாத்தையும் சுத்தம் பண்ணுவோம். எப்படிப்பட்ட சுத்தம் தெரியுங்களா? அதைத்தான் சொல்றோம் இல்லைங்களா, பவர் ஆஃப் டபிள்யூ பி என். யோ என்னதான் பவர் ஆஃப் டபிள்யூ பி என்? வருது பாருங்க டபிள்யூ பி என்.
எங்க வெற்றிக்கு பின்னால் இருந்த மாபெரும் சக்தி.
இதுதான் அந்த பவர் ஆஃப் பவருக்கு பின்னாடி இருக்கிற அந்த power of W P N. Full form means washing powder Nirma. மக்கள் பணி அல்லது மக்கள் நலன் இல்லைன்னா எதுவுமே எழுதாம கூட பிளாங்கா ஒரு எம்எல்ஏ ஆபீசர் திறக்கலாம். ஆனா பாருங்க, தனலாபம்னு எழுதி இதற்கு முன்பாக எந்த ஒரு எம்எல்ஏ ஆபீசர் திறந்து நம்ம பார்த்திருப்போமா? பார்க்க கூடாது. ஆனா நீங்க பார்க்கணும். ஏன் தெரியுங்களா? That is power of. இது ஸ்டேட் அளவுல நடக்கிற பவர் ஆஃப் டபிள்யூபிஎன். இதே பாருங்க, நீங்க நேஷனல் அளவுல நாடு முழுக்க இருக்கிற டபிள்யூபிஎன் பவர் எடுத்து போட்டோம்னு வச்சுங்க,
நெஞ்ச நிமிர்த்தி கேட்கணும் ஓட்ட. நெஞ்ச நிமிர்த்தி, எப்படி நெஞ்ச நிமிர்த்தி கேட்கணும்.
எதுக்காக மோடி அவர்களுக்கு ஓட்டு கேட்க போகும்போது நெஞ்சை நிமித்தி போங்கன்னு சொன்னார்னு உங்களுக்கு அந்த பவர் புரியும். தேர்தல் நெருங்க போகுது. ஆனா பாருங்க, நேஷனல் அளவுல தேர்தல் நடந்தாலும் நாங்க எதை பத்தி கவலைப்பட போறது இல்லை. எங்களுக்கு இருக்கவே இருக்கு பவர் ஆஃப் பீப்புள்ஸ். அதான் தப்பு பண்றீங்க. பவர் ஆஃப் பீப்புள்ஸ் கிடையாது, பவர் ஆஃப் டபிள்யூபிஎன். மக்கள் எங்க பின்னாடி இருக்கிறாங்க. நாங்க பத்து வருஷத்துல செய்த சாதனைகள் எங்களை காப்பாத்தோம். மக்கள் எங்களுக்கு ஓட்டு போடுவாங்க. நாங்க சைலண்டா பிரச்சாரத்துக்கு போகாம இருந்தால் கூட வர வேண்டிய ஓட்டு எங்களுக்கு வந்துடும் சொல்லி சும்மா இருக்கலாம். பத்து வருஷம் செய்த சாதனைகளை முன்னிறுத்தி. ஆனா நாங்க ஏன் இந்த பவர் ஆஃப் டபிள்யூபிஎன் ஒர்க் எல்லாம் பண்றோம்? என்னென்ன பவர் ஆஃப் டபிள்யூபிஎன் ஒர்க் பண்றோம்? சுவேந்து அதிகாரி, டிஎம்சி கட்சி சுவேந்து அதிகாரி ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல இந்த சாரதா சிட் ஃபண்ட்ல ஊழல் பண்ண ஊழல்வாதி. அது எப்பங்க? பிடபிள்யூபிஎன். என்னங்க இப்ப பிடபிள்யூபிஎன் புதுசா சொல்றீங்க? பிஃபோர் டபிள்யூபிஎன். இதே பாருங்க, ஆயிரம் கோடி ரூபாய் சாரதா சிட் ஃபண்ட் ஊழல்வாதி எங்க கட்சிக்குள்ள வந்துட்டாருன்னா ஆஃப்டர் வாஷிங் பவுடர் நிர்மா எங்க கட்சிக்குள்ள சேர்ந்ததுக்கு அப்புறம் ஆஃப்டர் வாஷிங் பவுடர் நிர்மாக்கு அப்புறம் சுத்தமான தூய்மையான அக்மார்க்கு முத்திரை பதிக்கப்பட்ட வெண்மையான எதிர்கட்சி உத்தம தலைவர். அடுத்த டபிள்யூபிஎன் ஹிமந்த பிஸ்வ சர்மா, அசாம் மாநிலத்துல காங்கிரஸ் கட்சியோட தலைவர். அவர் பாருங்க, ஊழல் சர்மா இல்ல சர்மா ஊழல் அப்படின்னு ஒரு தலைப்புல புத்தகமே போட்டோம். அப்படி சர்மா ஊழல் அப்படின்ற அந்த ஹிமந்த பிஸ்வ சர்மாவை குறித்து ஒரு புத்தகமே போடப்பட்ட அந்த ஊழல்வாதிய நாங்க டபிள்யூபிஎன் மிஷின் உள்ள போட்டு அமுக்கணும். அதாவது எங்க கட்சிக்குள்ள வந்து சேர்ந்ததான் நாங்க ஷார்ட்டா சொல்றோம் ஏடபிள்யூபிஎன். ஆஃப்டர் வாஷிங் பவுடர் நிர்மாக்கு அப்புறம் அவர் தூய்மையான அப்பழுக்கற்ற அசாம் மாநிலத்தோட முதல்வர். நாராயணா இவர் இல்லைங்க, நாராயண் ராணே, சிவசேனா கட்சி. மணி லாண்டரி மூலமாக அவர் பெரிய ஊழல் பண்ணிட்டார்னு சொல்லி பெரிய ஊழல்வாதின்னு சொன்னோம். இதே பாருங்க, ஐயோ நான் ஊழல்வாதி இல்லைங்கன்னு சொல்லி அதுக்கு சாட்சி நான் டபிள்யூபிஎன்ல வந்து விழுந்துறேன்னு சொல்லி டபிள்யூபிஎன்ல வந்து விழுந்தாரு. அப்படி அந்த டபிள்யூபிஎன்ல வந்து விழுந்ததுக்கு அப்புறம் ஏடபிள்யூபிஎன் தான் சுத்தமாகி அவர் எங்க கட்சிக்குள்ள பத்திரமா லாக்கர்ல உட்கார்ந்து நிற்காரு.
தெரியாம தான் கேக்குறேன், இதெல்லாம் ஒரு பொழப்பா?
ரஜினிகாந்த், ஓ சாரி, டங்கு ஸ்லிப் ஆயிடுச்சு. காந்த்னு சொன்னோன்னா ரஜினிகாந்த் ஞாபகம் வந்துருச்சு. பிரேம்காந்த் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வரைக்கும் பாருங்க, அவர் இமாலய ஊழல்வாதி, பெரிய ஊழல் குற்றவாளின்னு சொல்லி இருந்தோம். இதே பாருங்க, டபிள்யூபிஎன் மிஷின் எங்க இருக்குன்னு தேடி தேடி வந்து டமால்னு விழுந்தார் தொப்பு கட்டிர்னு.
பிடபிள்யூபிஎன்ல இருக்கிற வரைக்கும், பிஃபோர் வாஷிங் பவுடர் நிர்மாக்கு வெளியே இருக்கிற வரைக்கும் அவர் பாருங்க ஊழல் குற்றவாளி. A W P N after washing powder Nirma அப்படின்னு ஒரு மிஷின்குள்ள வந்து விழுந்ததுக்கு அப்புறம் அஜித் பவார், இது ஒண்ணும் ஏகே நம்ம அல்டிமேட் ஸ்டார் அஜித் குமார் அவர்கள் கிடையாது, Ajit Pawar N C P National Congress பார்ட்டியில இருந்த வரைக்கும் பாருங்க அவர் எழுபதாயிரம் கோடி ஊழல் பண்ண மெகா ஊழல்வாதி. சொல்றது யாரும் கிடையாதுங்க, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சொல்றாரு மக்கள் முன்னிலையில்.
अगर मैं एनसीपी की बात करूं तो एनसीपी पर भी करीब करीब सत्तर हजार करोड़ रुपए के घोटालों का आरोप है। महाराष्ट्र स्टेट कोऑपरेटिव बैंक घोटाला, महाराष्ट्र सिंचाई घोटाला, अवैध खनन घोटाला, इनकी लिस्ट भी बहुत लंबी है। इन पार्टियों के घोटालों का मीटर कभी डाउन ही नहीं होता।
நாங்க எங்க கட்சி ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அவ்வளவு பெரிய ஊழல் பண்ண ஊழல்வாதியை உள்ள தள்ளி சப்பாத்தி சூட வைக்கிறோம்னு சொன்னவர் அதே பாருங்க ஏடபிள்யூபிஎன் குள்ள வந்து விழுந்தாரு. அப்புறம் என்ன வாஷ்டாம் பண்ணியாச்சு இல்ல, அவர் மீது படிந்திருக்கும் ஊழல் கரைய பைஷி எடுத்ததுக்கு அப்புறம் அவரை ஒயிட் ஆக்கி நாங்க துணை முதல்வர் பதவியில கொடுத்து பத்திரமா அழகா ஏடபிள்யூபிஎன்ல வச்சு பாதுகாத்துட்டு இருக்கோம். பிரபு பட்டேல், எல்லாருமே சினிமா நடிகர் பேரா வச்சிருக்காங்களே, இது சிவாஜி பிரபு கிடையாதுங்க, அவரும் என்சிபி கட்சிக்குள்ள இருக்கிற ஒரு பிரபு பட்டேல். ஏர் இந்தியா விமான ஊழல் வழக்கு அவர் மேல இருக்குது. இருக்குதா வழக்கு? ஐயோ இருக்கக்கூடாது, இருக்கக்கூடாதுன்னு சொன்னா நீங்க உடனே பாருங்க ஏடபிள்யூபிஎன் குள்ள வந்து விழுந்துடணும். விழுந்ததுக்கு அப்புறம் அப்புறம் என்ன?
It's gone. పోయితూ పోయింది.
ஏன் போயே போச்சு? அவர் மிஷின்குள்ள ஏடபிள்யூபிஎன் மிஷின்குள்ள வந்து விழுந்துட்டாரு. உடனே பாருங்க அவர் மீது படிந்திருக்கும் அனைத்து சிபிஐ வழக்குகளும் போயே போச்சு. ஃப்ரெஷ். சாகான் புஜ்பால், நல்ல வேளை சினிமா நடிகர் பேர் எதுவும் கிடையாது, அவரோட பேர் சாகான் புஜ்பால். அதே என்சிபி நேஷனல் காங்கிரஸ் பார்ட்டியை சேர்ந்தவர் தான். அவர் பாருங்க ஒரு மெகா சைஸ் ஊழல்வாதி அப்படின்ற ரேஞ்சில் மக்களுக்கு முன்னிலையில் எக்ஸ்போஸ் பண்ணுவோம். அவர் கைதாகிற சூழ்நிலை வரும்போது வேற வழியே இல்லாம எங்கப்பா போய் விழலாம் அப்படின்னு தேர்ந்தெடுக்கும் போது நாங்க இந்த ஏடபிள்யூபி மிஷின் டோரை திறப்போம். ஆஹா நம்ம விழத்துக்கு ஒரு இடம் கிடைச்சிச்சுன்ட்டு சேஃபா வந்து விழுந்ததுக்கு அப்புறம் அவர் பாருங்க சேஃபான நிரபராதி ஆயிட்டாரு. ஏக்நாத் ஷிண்டே அண்ட் கோ, ஏன்னா நிறைய பேரை குறிப்பிட்டு சொன்னாங்க இல்லைங்களா, அதனால தான் சிங்கிள் பேர் கிடையாது, ஏக்நாத் ஷிண்டே அண்ட் கோ அப்படின்னு சொல்றாங்க. ஏக்நாத் ஷிண்டே அண்ட் கோ எங்க கட்சி, எங்க கட்சினா எந்த கட்சி தெரியுமா?
Parti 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 particularly B J P.
ஆ, எங்க கட்சியோட எதிர்ப்பாளராக இருக்கிற வரைக்கும் பாருங்க அவர் எக்ஸ்ட்ரா லார்ஜ் ஊழல்வாதி. இதே ஏடபிள்யூபிஎன் மிஷின் குள்ள வந்து விழுந்துட்டாருன்னா இருக்கவே இருக்கு, காத்துன்னு இருக்கு அவருக்கு மராட்டிய மாநில முதலமைச்சர் பதவி பொறுப்பு.
நம்ம பொயப்பே அதுதானப்பா.
அன்றைக்கே அந்த காணொலியில் நம்ம என்ன சொல்லியிருந்தோம்? நாடு முழுக்க பல மாநிலங்களில் நடமாடி கொண்டிருக்கும் அந்த வாஷிங் மிஷின் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்து தமிழ்நாட்டு பக்கம் இபிஎஸ் பக்கம் வந்து நிக்க போகுது. அதுல வந்து விழுந்து அவரை போட்டு அமுக்கி வெளுத்து வெளியெடுக்க போறாங்கன்னு சொல்லியிருந்தோம். இப்படி நாடு முழுக்க பல மாநிலங்களில் டிராவல் பண்ண அந்த டபிள்யூபிஎன் மிஷின் பாருங்க, தமிழ்நாட்டு பக்கம் எட்டி பாக்குது. யாருக்கிட்டங்க? எடப்பாடி பழனிசாமி அண்ட் கோ கிட்ட எட்டி பாக்குது.
शांत रहो, तुम्हारे घर ना ईडी आ जाए।
மறுபடியும் அந்த மிஷின்குள்ள அவங்களா வந்து விழறாங்களா, இல்ல நாங்களே புடிச்சு வலுக்கட்டாயமா இழுத்து உள்ள தள்ளி அரைக்கணுமா, அந்த மிஷின்குள்ள அரைச்சு அவங்கள ஒயிட் ஆக்கணுமா அப்படின்ற ஒரு ரேஞ்சில் யோசிச்சுருக்கிறோம். இன்னும் பட்டியல் நீளும். பவர் ஆஃப் டபிள்யூபிஎன்னோட பட்டியல் ரொம்ப நீண்டுகிட்டே இருக்கும். இந்த காணொலி ரொம்ப பெருசாயிடும். இருந்தாலும் கொஞ்சம் கம்மியா சொல்றோம் இந்த டபிள்யூபிஎன்னோட பவரை பத்தி. சோ இப்பேற்பட்ட டபிள்யூபிஎன்னோட பவருக்கு நீங்க ஓட்டு கேட்க போகும்போது ஏன் நீங்க நெஞ்ச நிமித்தி ஓட்டு கேட்க போகாம தலையை குனிஞ்சு ஓட்டு கேட்கறீங்க போயிட்டு?
நெஞ்ச நிமிர்த்தி எப்படி? நெஞ்ச நிமிர்த்தி கேட்கணும்.
ஆ, நெஞ்சை நிமித்தி போய் ஓட்டு கேளுங்க. யாராவது எதுக்கு உங்களுக்கு ஓட்டு போடணும்னு கேட்டாங்கன்னா தூக்கி போடுங்க இதை டபிள்யூபிஎன். கடந்த பத்தாண்டு ஆட்சி காலங்களில் இவங்க நாட்டுக்கு சொல்ற மாதிரி மக்களுக்கு தேவையான ஏதாவது நலத்திட்டங்களை கொண்டு வந்திருந்தால் அந்த கொண்டு வந்த நலத்திட்டங்கள் எங்களை காப்பாற்றும் சொல்லி இவங்க சும்மாவே இருந்தா கூட மக்கள் வாண்டடா பர்பஸா தேடி வந்து ஓட்டு போட்டுருக்க போறாங்க. செஞ்சிருந்தா தானே, எதுவுமே செய்யல. அப்ப என்ன செய்யலாம்? எதிர்கட்சிகளை வச்சு செய்ய வேண்டியதுதான். கடைசியில பாருங்க, தமிழ்நாட்டுக்கு வரல அவரு. அந்த வாஷிங் மிஷின் இருக்கிற அந்த டெல்லிக்கே அவரை வர வச்சு அதுல போட்டு அமுக்கி தான் தமிழ்நாட்டு பக்கம் அமிச்சிருக்காங்க. அமிச்ச கையோட அறிவிச்சாரு பாருங்க.
தெளிவா பேசிட்டாரு. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சியும் அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி அமைத்து
இப்ப புரியுதுங்களா? இந்த ஓன் எக்ஸ்பீரியன்ஸை வச்சு தான் பாருங்க, நம்ம இதை போல அந்த மிஷின்ல விழுந்துட்டோமே, அதே மாதிரி தான் எல்லாரையும் அந்த மாதிரி மிஷின்ல விழ வைப்பதற்காக ஒருவேளை போய் கெஞ்சிருப்பாங்களோ அப்படின்ற ஒரு எண்ணத்துல அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேயா பார்த்துனுக்குறாங்க.
பிரச்சனை வந்துட்டது, அந்த பிரச்சனைக்கு தீர்வு காண வேணும். அதன் அடிப்படையில் தான் இன்றைக்கு பிரதமரை தனிப்பட்ட முறையிலே பார்த்து அந்த பிரச்சனையை சரி செய்ய வேணும். அதற்காக பாரத பிரதமரை சந்தித்திருக்கின்றார்.
நீங்க என்ன நினைக்கிறீங்க இது குறித்து? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிகள் வந்த அதிரடியான வாஷிங் மிஷினை குறித்தும் அந்த வாஷிங் மிஷின்ல போய் விழுந்து நிற்கிற இந்த வெண்மையானவர்களை குறித்தும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்க கருத்துல நீங்க கண்டிப்பா பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.